இந்த மனையடி சாஸ்திரத்தை மையமாக வச்சு இவங்க வந்து வீடு கட்டியிருக்காங்க. அப்போ அந்த வீட்டினுடைய அமைப்பை வந்து நம்ம வந்து வரைபடம் மூலமா பார்க்கலாம் வாங்க. இது வந்து ஒரு தெற்கு திசை பார்த்த ஒரு மனை. ஒரு தெற்கு திசை பார்த்த மனை அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து கிழக்கு பகுதி. நம்ம இப்போ வரைகிறது வந்து கிழக்கு பகுதி. பார்த்தீங்கன்னா அந்த வீடு வந்து குழி பொருத்தம், மனையடி சாஸ்திரம் இதெல்லாம் பார்த்து பார்த்து கட்டின வீடு. இந்த வீட்டோட அமைப்பு வந்து எப்படி இருக்குது அப்படின்னா வாஸ்துக்கும் அந்த வீட்டுக்கும் சம்பந்தமே இல்லை. ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்துபடி நீங்க ஒரு வீடு கட்டணும் அப்படின்னா தலைவாசல் எந்த இடத்துல வரணும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னாக்கா உச்ச பகுதியில வரணும். அப்போ உச்ச பகுதியில வந்து இந்த வீட்டுல வந்திருக்குது அப்படின்னா தலைவாசல் வந்து உச்ச பகுதியில இருக்கு, ஆனா அந்த உச்ச பகுதி வந்து கட்டாயி இருக்கு. அப்போ கட்டாயி இருக்குது அப்படின்னா இது வந்து வாஸ்துபடி இல்லைன்னு நம்ம வந்து அந்த இடத்துல முடிவு பண்ணிக்கலாம். அப்போ வந்து வீடு பொறுத்த அளவுல பாத்தீங்கன்னாக்கா தென்கிழக்கு மூலையில வந்து மாடி படிக்கட்டு இருக்கு. தென்கிழக்குல உள் மூலையில வந்து மாடி படிக்கட்டு வரலாமா அப்படின்னா நிச்சயமா வரக்கூடாது. அப்போ மாடி படிக்கட்டு வந்து எந்த இடத்துல வரலாம் அப்படின்னா உள்பகுதியில இருந்தா தெற்கு நடுப்பகுதியிலையும் மேற்கு நடுப்பகுதியில மட்டும்தான் மாடி படிக்கட்டு வரணும். மற்றபடி எந்த ஒரு இடத்துலையும் உள்மூலை படிக்கட்டு வரவே வரக்கூடாது. அதே மாதிரி அவுட்டர்ல வரணும் அப்படின்னா கேன்டிலிவர்ல வரணும். கேன்டிலிவர்ல பாத்தீங்கன்னாக்கா வடகிழக்கு மூலையில மட்டும் வரக்கூடாது, உள் மூலையிலும் வரக்கூடாது, வெளி மூலையிலும் வரக்கூடாது. இப்ப இந்த வீட்டை பாருங்க, தென்கிழக்கு உள்மூலை மாடி படிக்கட்டு வந்திருக்கு. இந்த தென்கிழக்கு உள்மூலை மாடி படிக்கட்டு அப்படின்னா அந்த பெண்களுடைய மனநிலையை பாதிக்கும். இந்த வீட்டை பொறுத்த அளவுல தென்கிழக்கு வந்து கட்டாயிருக்கு. மாடி படிக்கட்டு வந்து வரதுனால தென்கிழக்கு வந்து உள்மூலை வந்து கட்டாயிருக்கு. அப்போ அந்த வீட்டுக்கு வந்து உச்ச பகுதி எது அப்படின்னா இந்த இடம் தான் வரணும். அது கிழக்கு ஒட்டிய தெற்கு பகுதி, தெற்கு திசையில வந்து கிழக்கு ஒட்டிய பகுதி வரணும். அப்போ இங்கதான் வரணும் மாடி படிக்கட்டு. இங்க உள்ள வந்து எக்காரணம் கூட வரக்கூடாது. அப்போ அடுத்தது வந்து பாத்தீங்கன்னாக்கா இங்க ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. பெட்ரூம் 2ன்னு சொல்லி கொடுத்துருக்கு. அப்போ இந்த பெட்ரூமுக்கு பாத்தீங்கன்னாக்கா விண்டோ வந்து எங்கன்னா நீச்ச பகுதியில கொடுத்துருக்கு. அப்போ இது தவறு. அப்ப நீச்ச பகுதியில கொடுக்க கூடாது. அப்போ எங்க என்ன பண்ணணும்னா உச்ச பகுதியில வந்து பிரெஞ்சு விண்டோ கொடுக்கணும். பிரெஞ்சு விண்டோ கொடுக்க சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி வடக்கு பகுதியிலையும் நம்ம வந்து பிரெஞ்சு விண்டோ கொடுக்க சொல்லியிருக்கிறோம். அப்ப இதெல்லாம் உடச்சு பண்ணணுமா அப்படின்னா நிச்சயமா பண்ணிதான் ஆகணும். அடுத்தது அந்த பெட்ரூமுக்கு போகக்கூடிய அந்த வழி பார்த்தீங்கன்னாக்கா நீச்ச பகுதியில இருக்கு. அப்போ இது தப்பு. அப்போ நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா உச்ச பகுதியில வந்து கொடுத்துருக்கிறோம். இப்போ உச்ச பகுதின்னு சொல்லும்போது பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து அந்த என்ட்ரன்ஸ் தலைவாசல்ல இருந்து அந்த என்ட்ரன்ஸ் வழியா உள்ள போகும்போது ஸ்ட்ரைட்டா அப்படியே உள்ள போயிடும், ஸ்ட்ரைட்டா உள்ள போயிடும். அடுத்தது அந்த உள்மூலையில வரக்கூடிய அந்த மாடி படிக்கட்டை வந்து நம்ம வந்து உடைக்க சொல்லிட்டோம். அந்த உள்மூலையில வரக்கூடிய மாடி படிக்கட்டை உடைக்க சொல்லிட்டு அந்த மாடி படிக்கட்டை வந்து நம்ம வந்து என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா அவுட்டர்ல வந்து கேண்டிலிவர் செட் பண்ணி நம்ம வந்து பண்ண சொல்லியிருக்கோம். அப்போ இப்போ ஏற்கனவே ஒரு வீடு வந்து ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. ஃபினிஷ் பண்ணதுக்கு அப்புறம் கேண்டிலிவர் பண்ண முடியுமா அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் எளிதில் பண்ண முடியாது. ஒரு நல்ல இன்ஜினியர் அல்லது ஒரு ஆர்கிடெக்டை கன்சல்ட் பண்ணி தான் அது நிச்சயமா அது பண்ணணும். அப்போ இந்த மெயின் டோர் பார்த்தீங்கன்னாக்கா உச்ச பகுதியில் வந்துடும். அடுத்தது பெட்ரூமுக்குள்ள அந்த பெட்ரூமுக்கு உண்டான என்ட்ரன்ஸ் வந்து அதுவும் நீச்ச பகுதியில் இருக்கு. அதை எடுத்து நம்ம வந்து என்ன பண்ணிக்கணும்னா உச்ச பகுதியில் வந்து கொடுக்க சொல்லியிருக்கிறோம். அப்போ அந்த பெட்ரூமுக்கு வந்து ஒரு டாய்லெட் வேணும், அட்டாச் டாய்லெட் வேணும். அந்த டாய்லெட் வந்து மேற்கு நடு மத்தியில இருக்கு. அடுத்து அந்த பூஜை ரூம் பார்த்தீங்கன்னாக்கா ஹாலில் வந்து நடு சென்டர்ல இருக்கு. நடு சென்டர் அப்படின்னு சொல்லும்போது மத்திய பிரம்மஸ்தானத்துல இருக்கு. இந்த இடம் தான் பூஜை ரூம் இருக்கு, பூஜா ரூம் இருக்கு. அப்போ மத்திய பிரம்மஸ்தானத்துல வந்து பூஜை ரூம் வரலாம்னா நிச்சயமா வரக்கூடாது. அது வந்து ஒரு நெருப்புக்குண்டான ஒரு அம்சம். அதனால நிச்சயமா நடு மத்தியில வந்து பூஜை ரூம் வந்து வரக்கூடாது. அடுத்தது சமையலறை பார்த்தீங்கன்னாக்கா சமையலறை வந்து எந்த இடத்துல இருக்குது அப்படின்னா அதுவும் மேற்கு நடு மத்தியில இருக்கு. இதுதான் இது கிச்சன்.
அப்ப இந்த சமையலறை பார்த்தீங்கன்னாக்கா மேற்கு நடுப்பகுதியில் இருக்கு. ஏன் மேற்கு நடுப்பகுதியில் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டாய்லெட் இருக்கு. வடமேற்கு மூலையில வந்து டாய்லெட் இருக்கு. அப்போ டாய்லெட் இருக்க சைடுல வந்து நம்ம வந்து விண்டோ எதுவுமே வச்சுக்க முடியாது. அதனால அந்த கிச்சன் வந்து நடு சென்டர்ல இருக்கு. அப்போ அதுல வந்து நடு சென்டர்ல இருந்தா கூட அதுல வாசல் பார்த்தீங்கன்னாக்கா நீச்ச பகுதியில் இருக்கு, நீச்ச பகுதியில் இருக்கு. அப்போ நீச்ச பகுதியில் வரலாமான்னா நிச்சயமா வரக்கூடாது. அப்போ இதை எடுத்து உச்ச பகுதியில் கொடுக்கலாமான்னா நிச்சயமா இந்த நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா உச்ச பகுதியில் கொடுக்கணும். அப்போ கீழே கிரவுண்ட் ஃப்ளோரை பொறுத்த அளவுல வடமேற்கு மூலையில வந்து டாய்லெட் வரலாமா அப்படின்னா வரலாம். ஆனா எப்போ வரலாம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல நம்ம வந்து மாடிப்படி கட்டு வரல, கீழே கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் தான் போடுறோம் அப்படின்னா நீங்க வந்து அந்த தரையோட தரையா ஒட்டுனது மாதிரி நீங்க வந்து போட்டுக்கலாமே தவிர மற்றபடி டாய்லெட் அப்படி சொன்னா நம்ம வந்து மேற்கு நடு மத்தியில பகுதியிலையும் தெற்கு நடுப்பகுதியில மட்டும்தான் வரலாமே தவிர வேற ஒரு எந்த ஒரு இடத்துலையும் நிச்சயமா வரக்கூடாது. அதை நீங்க வந்து கவனமா பார்த்துக்கோங்க.